ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 4 தக்காளி நான் எடுத்து பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி தேவையான அளவு, 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 25 பல் எடுத்திருக்கேன். கல்லுப்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் பூண்டு ஆட் பண்ணுறேன். பூண்டு நம்ம நல்லா வதக்கணும், அதோட பச்சை ஸ்மெல் நம்மளுக்கு போகணும். பூண்டு இப்போ நம்ம நல்லா வதக்கியாச்சு. என்ன பூண்டு நல்லா வதக்கணும்னு தெரியலன்னா பூண்டு நல்லா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிடலாம் நெக்ஸ்ட். அடுத்தது காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுடலாம். புளி, கல்லுப்பு. இது நல்லா வதக்குங்க. அந்த உப்பு போய் எல்லாத்துலயும் ஆட் ஆகுற மாதிரி. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை ஆற விட்டுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க இந்த சட்னிக்கு. கடுகு சீரகம் ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை. நம்ம அரைச்சிருக்க அந்த விழுதை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூட் ஆகும். நீங்கள் நார்மலாகவே இப்போ ஆப்பம்னா நீங்கள் எடுத்தீங்கன்னா தேங்காய் பால், வடகறி தான் யூஸ் பண்ணுவீங்க. இந்த பூண்டு சட்னி நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.